இவ்வருடம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையினுடைய பெறுபேறுகள் 24 நாட்களுக்குள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த பரீட்சைக்காக சிங்கள மொழி மூலம் 2,29,303 பரீட்சார்த்திகளும் தமிழ் மொழி மூலமாக 74,368 பரீட்சார்த்திகளுமாக மொத்தம் 3,03,671 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தார்கள். மாவட்ட ரீதியான வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகமாக பெற்ற மாணவருடைய மொத்த எண்ணிக்கை 51,961. இது பரீட்சைக்கு தோற்றிய மொத்த மாணவர் எண்ணிக்கையில் 17.11% ஆகும். கடந்த வருடத்தோடு ஒப்பிடுகிற பொழுது இம்முறை வெட்டுப்புள்ளிக்கு அதிகமான புள்ளிகளை பெற்ற மாணவர்களுடைய மொத்த எண்ணிக்கை 1.06 வீதத்தினாலே அதிகரித்திருக்கிறது. மொத்த புள்ளிகள் 70க்கு அதிகமாக பெற்ற மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை 2,13,872. இது பரீட்சைக்கு தோற்றிய மொத்த மாணவர்களில் 70.43% ஆகும். பரீட்சைக்கு தோற்றிய இந்த மாணவர்களிலே சிங்கள மொழி மூலமாக உச்ச புள்ளியை பெற்ற மாணவர் 198 புள்ளிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். தமிழ் மொழி மூலமாக பரீட்சைக்கு தோற்றியவர்களிலே உச்ச புள்ளியை பெற்றுக் கொண்டவர் 194 புள்ளிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, காலி, மாத்தறை, கேகாலை, குருநாகலை, மாத்தளை ஆகிய மாவட்டங்களுடைய தமிழ் மொழி மூல வெட்டுப்புள்ளியாக 134 இருக்கிறது. 132 வெட்டுப்புள்ளியாக கொண்ட மாவட்டங்களாக தமிழ் மொழி மூலமாக ஹம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, மொனராகலை, ரத்தினபுரி, நுவரெலியா ஆகிய மாவட்டங்கள் இருக்கின்றன. 131 என்ற தமிழ் மொழி மூல வெட்டுப்புள்ளியை கொண்ட மாவட்டங்களாக மன்னார், திருகோணமலை, அம்பாறை, பொலனறுவை, புத்தளம் ஆகிய மாவட்டங்கள் காணப்படுகின்றன. 70 வீதத்துக்கு அதிகமான புள்ளிகளை பெற்ற மாகாண ரீதியான தரப்படுத்தலை பார்க்கிற பொழுது சபரகமுவா மாகாணம் 74.59 வீதமானவர்களையும், தென் மாகாணத்திலிருந்து 72.82% பரீட்சார்த்திகளும் 70 வீதத்துக்கு அதிகமான புள்ளிகளை பெற்றிருக்கிறார். வெட்டுப்புள்ளி அடிப்படையிலே மாகாண ஒழுங்குபடுத்தலை பார்க்கிற பொழுது முதல் இடத்திலே சபரகமுவா மாகாணம் இருக்கிறது, இரண்டாம் இடத்திலே உவா மாகாணம் இருக்கிறது. தென் மாகாணம் 18.77 வீதமான பரீட்சார்த்திகளும் வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகமான புள்ளிகளை பெற்றுக் கொண்டவர்களாக இருக்கிறார். மாவட்ட அடிப்படையிலே முதல் இடத்திலே இருக்கிறது குருநாகலை மாவட்டம். அதேவேளை வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகமான புள்ளிகளை பெற்றவர்கள் அடிப்படையில் மாவட்ட ரீதியான தரப்படுத்தலிலே முதல் இடத்திலே ஹம்பாந்தோட்டை மாவட்டமும், இரண்டாம் இடத்திலே ரத்தினபுரி மாவட்டமும், மூன்றாம் இடத்திலே யாழ்ப்பாண மாவட்டமும் இருக்கிறது.